Welcome back to Vinveli Paarvai. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ரமதான் மூன், அதனுடைய இறுதி பகுதி. இஸ்லாமியர்கள் எல்லாருமே பிறையை பார்த்து நோன்பு வைப்பாங்க, பிறையை பார்த்து நோன்பை விடுவாங்க. அப்போ அந்த அடிப்படையில் நாளைக்கு பிறை பார்க்கக்கூடிய நாள். இந்த பிறையை பார்க்க முடியுமா அப்படிங்கும்போது இன்றைக்கி 8ஆம் தேதி முழு அமாவாசை. நாளைக்கு 1% அல்லது 2% பிறை தான் தெரியும். எப்போவுமே முழு நிலவோ அல்லது அமாவாசையோ ஏற்படும் பொழுது நிலாவும் சூரியனும் கிட்டத்தட்ட ஒரு மணி நேர இடைவெளியில் அடுத்தடுத்து உதிக்கும், அதே போல் அடுத்தடுத்து மறையும். அந்த அடிப்படையில் நாளைக்கு சூரியன் வந்து ஒரு 6:24க்கு அந்த டைமில் வந்து மறையுது அப்படின்னா 7:05க்கு வந்து நிலா வந்து மறைய இருக்குது. இந்த டைம் கேப்பில் தான் வந்து நம்ம நிலா இருக்குதா தெரியுமா இல்லையாங்கிறத நம்ம பார்க்கணும். அதே நேரத்தில் நிலாவினுடைய இலுமினேஷன் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா 1% அல்லது 2% இந்த அடிப்படையில் தான் இருக்குது. இப்போ அட்மாஸ்பியரிக் கண்டிஷன் நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நாம் வந்து தெளிவாக வந்து இந்த பிறையை பார்க்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் சில நேரங்களில் அட்மாஸ்பியரிக் கண்டிஷனுமே இந்த பிறையை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்குது. எப்படி அப்படின்னா, மேகம் மூட்டமாக இல்லாமல் மேகம் வந்து ஒரு மாதிரி மிஸ்ட்டு போல் வந்து வளிமண்டலத்தில் இருந்துச்சு அப்படின்னா அந்த பிறையை அது இன்னும் எலிமினேட் பண்ணி பெருசாக காட்டுறதுக்கான வாய்ப்பு வந்து அதில் இருக்குது. அதை வந்து ஒரு பெருக்கி நமக்கு காட்டுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த ரமலான் பிறையிலையுமே முதல் பிறையை நம்ம பார்க்கும் பொழுது இப்படி தான் வந்து காட்சி அளிச்சுது அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடியும். பிறை ரொம்ப சின்னதாக இருந்தாலும் மேகங்கள் வந்து மிஸ்ட்டு மாதிரி ஃபார்ம் ஆயிருந்ததுனால அது கொஞ்சம் பெருசாக நம்மளுடைய கண்களுக்கு அது தெரிஞ்சிச்சு. இதுதான் வந்து பிறையை பார்க்கும்போது இருக்கக்கூடிய சூழ்நிலை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சு கொள்ளணும். தொடர்ந்து வந்து பார்ப்போம் பிறை தெரிகிறதா என்று. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் சொல்லிக் கொடுங்க.